நடிகர் தனுஷும் நடிகை மிருணாள் தாக்கூரும் அடுத்த மாதம் 14ஆம் தேதி காதலர் தினத்தன்று திருமணம் செய்து கொள்ளப் போவதாக சமூக வலைதளங்களில் பரபரப்பா பேசப்பட்டு வருது. சீதாராமம் படத்தின் மூலம் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு ஆகிய மொழியில கவனம் ஈர்த்தவங்க நடிகை மிருணாள் தாக்கூர். இவர் ஹிந்தியில நடித்த சன் ஆஃப் சர்தார் திரைப்படத்தின் ப்ரொமோஷன்ல நடிகர் தனுஷ் கலந்துகிட்டாரு. இதனைத் தொடர்ந்து இருவரும் காதலிப்பதா கிசுகிசு பரவிச்சு சமூக வலைதளங்கள்ல இருவரும் ஒருவரை ஒருவர் பாராட்டி பதிவிட்டதும் பேசு பொருளானது. இந்நிலையில 2 பேரும் பிப்ரவரி 14ஆம் தேதி திருமணம் செய்து கொள்ள போவதா சமூக வலைதளங்கள்ல தகவல் பரவிட்டிருக்கு. இது வதந்தின்னு சொல்லப்பட்டாலும் இரு தரப்பிலும் முறையா விளக்கம் அளிக்காதது ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தியிருக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.